அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 26/5/2024 வைகாசி மாதத்தின் 13ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. உங்கள் சங்கடங்கள் தீர சங்கடகர நாயகனை நினைத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த மூன்று பொருளை உங்கள் கையால் எடுத்து வைத்து விநாயகரின் இந்த ஒரு வரி மந்திரத்தை 111 முறை சொல்லுங்க. உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். வறுமை தீரும், பணம் சேரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மிக எளிமையான ஒரு சூட்சம வழிபாட்டு முறைய இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. இந்த கல்வியாண்டில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். சங்கடகர சதுர்த்தி நாள்ல பூஜை அறையில தேங்காய் எண்ணெயால தீபம் ஏத்திக்கோங்க. அந்த தீபத்தின் முன் ஒரு சிறிய தட்டை வச்சு அந்த தட்டுல ஒரு கைப்பிடி பச்சரிசியை வைங்க. அந்த பச்சரிசி மேல ஒரு துண்டு அச்சு வெல்லம் வைக்கணும். அதன் பக்கத்தில் ஒரு 1 ரூபாய் நாணயம். இந்த மூன்று பொருளையும் சேர்த்து வைத்து ஓம் விக்ன விநாயகனே நமோ நமக அப்படின்னு 111 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த அரிசியையும் வெல்லத்தையும் பசுவிற்கு அல்லது எறும்புக்கு தானமா கொடுத்துட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை கோயில் உண்டியல்ல கொண்டு போய் போட்டுருங்க. இந்த வழிபாட்டு முறைய நாளைக்கு உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப செய்யலாம். முடிந்தால் ராகு கால நேரத்துல செய்யுங்க, ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்துல உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப தவறாம செஞ்சிடுங்க. இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.